ஹாய், அனைவருக்கும் வணக்கம். My life Tamil பவிக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே எங்கே வந்திருக்கோன்னா, என் பொண்ணுக்கு இன்றைக்கி காது குத்த போகிறோம். பாப்பா எவ்வளோ அமைதியாக உட்காந்துட்டு இருக்கான்னு பாருங்கள். இன்றைக்கி நாங்கள் காது குத்த போகிறோம், வாங்க பார்க்கலாம். என் பொண்ணுக்கு தோடு எடுத்து வச்சுருக்காங்க. அது எங்கள் அத்தை, எங்கள் அத்தையோட மாமா பொண்ணுங்க. இதுங்க ரெண்டு பேரும் கூட்டிகிட்டு வந்துருந்தோம். எங்கள் அம்மா மடியில் வச்சு நாங்கள் குத்துறோம். இதே எங்கள் மம்மி.
சும்மா நீ பாட்டுக்கு தைரியம்.
இவங்க தான் தோடு எடுத்து கொடுத்தாங்க.
நீ கையெடுங்க.
என் பேத்திக்கு நான் தான் எடுத்து தரணும்னு ஒரு ராவடி பண்ணி அவங்க எடுத்து கொடுத்தாங்க.
ஒன்றும் இல்லைடா.
செமையாக அழுவான்னு நினைக்கிறேன்.
சாக்லேட்டு, தங்கம் எல்லாமே தாங்குதுடா செல்வா. ஒன்றும் இல்லைடா.
சாக்லேட், சாக்லேட் எடுத்து கொடு.
இந்த சாக்லேட், இந்த சாக்லேட், சாக்லேட். சரிடா. ஆட்டக்கூடாது, ஆட்டாதடா.
தோடு. பாப்பாவுக்கு அக்கா தோடு மாதிரி பாரு.
தோடு.
அக்கா ஒரு மாதிரி போட்டுக்கலாம்.
ஒன்றும் இல்லைடா. Good girl.
கேப்பா, நல்ல பொண்ணு. சரி, சரி. ஏய், வா, குட்டி பாப்பா.
குட்டிமா. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைடா. ஓ, ஓ. சரிடா, சரிடா, சரிடா. அவ்வளோதான், அவ்வளோதான்டா. சரிடா, சரிடா, அம்மு. அவ்வளோதான், அவ்வளோதான். வாங்க, மூச்சு விடு, மூச்சு. இங்க பாரு, குட் கேர்ள் இந்தா, குட் கேர்ள். இந்தா, இந்தா, இந்தா. சரிடா. ஒன்றும் இல்லைடா. என்ன தங்கம்? சரி, தான் வரேன். சாக்லேட் பிரிச்சு தரட்டா? இங்க என் தங்கம் அவ்வளோதான் விட்டுரு, அவளை நினப்படுத்தாம இருந்தா சரி.
அந்த தோட்டக்காரன் குடும்பம்.
டேய். சரி, சரி.
அங்க பாருடா, கண்ணாடி பாருடா. அட, இங்கடா, இங்கடா. ஏய், இதா, குட்டி பாப்பா இங்கடா. கண்ணாடி பாரு, எப்படி பாக்குறான்னு சம்பு.
பாரு, காது, காது ஆட்டி பாரு. காது ஆட்டி பாரு.
அப்புறம் என்ன, என் பொண்ணு அழுதுகிட்டே காது குத்தியாச்சு. அதுக்கடுத்தது என்ன, கெடா விருந்து தான். கெடா, ரெண்டு கெடா வெட்ட போகிறோம். வாங்க, எப்படி வெட்டுறாங்க, ஆடை தூக்கி பார்க்கலாம். இப்போ கெடா விருந்து ஆரம்பம். ஆட்டு வந்து துலுக்கிடுச்சு. நான் வீடியோ எடுக்கிறதுக்குள்ளேயே ஆடு அதுக்குள்ளே துலுக்கிடுச்சு. மொபைல் காணாம மிஸ் ஆயிடுச்சு. இப்போ தான் வீடியோ எடுக்க போகிறோம். ஆடை அறுக்க போகிறாங்க. ரெண்டு கெடா விருந்து. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். My life தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கட்டுற வரைக்கும் கால் பிடி.
பயந்து.
சாமி ஆட்டம் நிப்பி இன்னைக்கு என்ன வரல.
அவன் ஃபர்ஸ்ட் பார்த்துருச்சு இல்லம்மா?
ஒரு அடிச்சுன்னா ஆடு நிற்காது.
கழுத்து கட்டிக்க சும்மா தான்
தூரம் வந்துருக்குட்டி, மேலே கால் வச்சு வந்துரு போய். டெக்னிக்கலாக நீ ஆடு பிடிக்க மாட்டேன்.
எல்லாம் எத்தனை ஆடு பிடிச்சிருப்பாங்க இந்த மாதிரி எத்தனை ஆடு? அவரு இருக்குங்களா?
என்ன அந்த மூணு காலையும், மூணு காலையும் சேர்த்துக்கணும் ஒரு கித்து.
அப்படி.
முடிக்க மாட்டே எனக்கு தெரியல.
நானே எடுக்க மாட்டேன், உயிரே போனாலும்.
அழுக்கெல்லாம் எடுக்கக்கூடாது.
நான் எப்பயுமே எடுக்க மாட்டேன்.
இன்னொரு முடிச்சு போட்டு, இன்னொரு முடிச்சு போட்டுங்களா?
இதெல்லாம் கிடைக்காது.
என்ன என்ன? ரொம்ப கஷ்டப்படாதீங்கண்ணா. கட்டணுமா? போயிடும்.
அங்கே இருக்கா தெரியாது.
எதுக்கிட்டு இதுக்கு மேலே எப்படிமா? பாரு.
நீ அதெல்லாம்
ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.